ஸ்ரீ ரமண பகவான் அருளி செய்த அக்ஷரமணமாலை பார்த்துன்னு வரோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாட்டு, உனையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா அப்படிங்கிற பாட்டு. உனையே மாற்றி ஓடாது உளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. இந்த பாட்டோட நேரடி அர்த்தம்னு பார்த்தோன்னா, அருணாச்சலா, என் மனசு அதை வசப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய உன்கிட்ட இருந்து தப்பிச்சு, அதாவது உன்னை ஏமாத்திட்டு ஓடாதபடி நீ அது மேலே உறுதியாக அமர்ந்து அதை காக்கணும் அப்படிங்கிறதா இந்த பாட்டோட பொருள். இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தோன்னாக்கா, ஸ்ரீ ரமண பகவான் அவர்கிட்ட இருக்கிற உள்ளமானது அருணாச்சலத்தோட அருட்சக்தியினால அப்படியே உயர்ந்த நிலையில அவரோட அதுவாகவே இருந்தது. அப்படி இருக்கும்போது வாசனா பலத்தாலேயும் வேற எதனாலேயோ தன் நிலையிலிருந்து நழுவி கீழே இறங்காம இருக்கும்படி நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு அருணாச்சலனையே வேண்டிக்கிறார். அதாவது உன்னையே மாற்றி அப்படிங்கிறத இங்கே உன்னை ஏமாற்றி அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கணும். நாம் இப்போ இருக்கக்கூடிய நிலைதான் பகவான் வந்து நமக்கு சுட்டி காட்டுறார். என்ன நிலை அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த அக்ஷரமணமாலையை உத்து படிச்சுட்டு பார்த்துட்டே வந்தோன்னாக்கா ஒரு விஷயம் நமக்கு நன்னா புரியும். என்ன அப்படின்னா, ரமண பகவான் எப்போவுமே நம்ம அந்த உயர்ந்த நிலையில தான் நீ இருக்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிகிட்டே வருவார். அதை நம்ம கவனிச்சுட்டே வரணும். அதாவது ஆத்ம வஸ்துவோட தான் நீ இருக்க, அதை விட்டு நீ கீழே இறங்கிடாத அப்படின்னு பாடுறார். இங்கேயும் கவனிக்கும்போது ஓடாது உளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அப்படிங்கிற வரிகளில் அந்த மனசானது, அதாவது நம்ம கீழே இறங்கிட்டதாகவும் திருப்பி மேலே போய் அங்கே அமரணும்னு அவர் சொல்லலை. அதாவது ஞானிகள் நழுவி விட போற அப்படிங்கிறத தான் எச்சரிக்கை பண்ணிகிட்டே இருக்கா. நான் ஆனால் நம்ம வந்து நழுவிட்ட மாதிரி இருக்கு. சரி, அப்படி நழுவிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கும் ரமண பகவான் ஒரு சின்ன நிகழ்ச்சி மூலமாக நமக்கு விளக்கம் கொடுக்குறார். ஒரு சமயம் பகவான் ஸ்ரீ ரமணர்கிட்ட ஒரு சாதகர் வரார். அவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறார். பகவானே, இந்த மனசு தானாவே போய் அந்த ஆத்மஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துக்க கூடாதா அப்படின்னு ரொம்ப இயலாமையும் சோகத்தோடையும் கேட்குறார்.
பகவான் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கார். அவர் பக்கத்தில் ஒரு அணில் நிறைய குட்டி போட்டிருந்தது. அந்த குட்டி அணில்லாம் இங்கே அங்கேயும் தலையை தூக்கின்னு ஓட ஆரம்பிச்சுது. மகரிஷி அது ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து சின்ன குடுவையில் ப எடுத்து பத்திரமா வச்சு அதுக்கு உணவும் கொடுத்தார். இதை பார்த்துட்டு இருந்த அந்த சாதகருக்கு முக முகம் மலர்ந்து போச்சு. அவருக்கு புரிஞ்சுடுத்து. பகவான் வந்து புரியறதா அப்படிங்கிற மாதிரி பார்த்தார். என்ன விஷயம்னா, இந்த அணில் குஞ்சுகளுக்கு நாம் வெளியில போனால் நம்மளை பூனையோ இல்லை வேறு பிராணியோ கொத்தி தூக்கின்னு போயிடும்னு தெரியாது. அதுக்காக அந்த விவேகம் வரத்துக்கு வரைக்கும் நாம தான் அதை உள்ளே போட்டுட்டே இருக்கணும். அது மாதிரி தான் மனசுக்கும். வெளியில போகிறதுனால துக்கம் வருங்கிற விஷயம் மனசுக்கு தெரியாது. மனசுக்கா அது தெரிகிற வரைக்கும் நாம தான் அதை வெளியிலேருந்து உள்ளே பிடிச்சி போட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக இந்த சம்பவத்து மூலமாக அந்த சாதகருக்கு விளக்கி கொடுத்தார் பகவான். இப்படிதான் குருநாதர்கள்லாம் நம்மளை வந்து அப்படியே உலுக்கிடுவா. பாகவதத்தில் ஏகாதச ஸ்கந்தத்தில் இருபத்தி நான்கு குருமார்களை தத்தாத்திரேயர் யது மகாராஜாவுக்கு சொல்கிற மாதிரி ஒரு கதை வரும். அந்த கதையை உத்தவ சுவாமிக்கு கிருஷ்ண பரமாத்மா எடுத்து சொல்வார் ஸ்ரீமத் பாகவதத்தில். அதில் வந்து ஒரு முக்கியமான கதை வந்து ஒரு பருந்தோட கதை. இது ரொம்ப முக்கியமான கதை. அதாவது ஒரு அடர்ந்த கானகத்துக்குள்ள பலவிதமான பறவைகள் பறந்துட்டு இருக்கு. அப்போ இவரோட பார்வை சட்டுன்னு ஒரு பருந்து மேலே நிற்கிறது. பருந்து இத்தனை தாழ்வா பறக்கிறதேன்னு ஆச்சரியமா பார்க்கிறார். அடுத்த கணம் காக்கைகள் கூட்டம் அப்படியே அந்த பருந்தை நோக்கி வந்துட்டு இருக்கு. பருந்தை சூழ்ந்துக்கிறது. பருந்து யோசிக்கிறது, ஏன் நம்ம இப்படி நம்மளை சுற்றி இத்தனை காக்கைகள் வருது, நம்மளை ஏன் தாக்கிறது, நமக்கும் அதுக்கும் எந்த ஒரு பகையும் இல்லையே, நம்ம ஒன்றும் அதுக்கு எதிரி இல்லையே, அப்படி இருக்க நம்ம என்ன தப்பு தப்பு பண்ணினோம் அப்படின்னு யோசனை பண்ணித்தான் அந்த பருந்து. மெல்ல தன் காலில் கவ்வின்னு இருக்கக்கூடிய அந்த மாமிச துண்டை கீழே போட்டுடுத்து. சட்டுன்னு எல்லா காக்கைகளும் மரத்துலேருந்து பூமியை நோக்கி பறக்க ஆரம்பிச்சிடுது. பருந்துக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆஹா, இத்தனை நேரம் இந்த மாமிச துண்டத்துக்காகவா என்னை சூழ்ந்துண்டு வந்தது, அதுக்குத்தான் என்னை இவ்வளோ அலக்கழிச்சதா, இப்போ கீழே விழுந்த மாமிசத்தை எடுத்துக்கத்தான் இத்தனையும் பறக்கிறதா அப்படின்னு பருந்து நினச்சிட்டதான். அப்படி நினச்சி அந்த பருந்து இவரையும் தத்தாத்திரேயரையும் ஒரு பார்வை பார்க்கறது. அந்த பார்வையே நிறைய விஷயங்களை அவருக்கு சொல்லி கொடுத்ததாம். என்ன விஷயம்னா, இந்த பருந்தோட மாமிசங்கிறது நம்மளோட உடம்பை குறிக்கிறது. எப்படி அந்த பருந்து அந்த மாமிசத்தை தன்னோடதுன்னு அபிமானத்தோட இருந்ததோ அதே மாதிரி இந்த மாமிசத்தால ஆன இந்த உடம்ப நான் அப்படின்னு நம்ம நினைச்சு அதுல மயங்கி போய் கிடக்கும். இந்த மாமிசத்தை சாப்பிட்டதும் துக்கம், ஆசை, பயம் அப்படின்னு அந்த காக்கைகள்லாம் நம்மளை நோக்கி வரத்தான் பண்ணும், அதை கொத்துறதுக்காக.
இந்த மாமிசம் நிறைஞ்ச சரீரம் நான் இல்லை அப்படிங்கிற ஞான தெளிவு எப்போ வருதோ, எப்போ அதை அந்த சரீரத்தை விடணும்னு நினைக்கிறோமோ, இந்த உடம்பு நான் இல்லைன்னு நினைக்கிறோமோ, இந்த ஆத்மாதான் நான்கிற ஞானம் அப்படிங்கிறது நமக்கு உதயமாறதோ, அப்போ இந்த உடம்பு இருந்தா என்ன இறந்தா என்ன அப்படின்னு தோன்ற நிலைக்கு வரும். அப்போ இந்த ஆத்மா ஞானஸ்வரூபமானது, அதுதான் சத்தியம், அது எதோடையுமே சம்பந்தப்படலை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அப்போ யது மகாராஜா கேட்குறான், அப்போ நான் என்ன செய்யணும் குருதேவா அப்படின்னு தத்தாத்திரேய சுவாமியை பார்த்து கேட்குறான். நான் உடம்புங்கிற மாமிசத்தை கீழே போட்டுட்டு எப்படி போடுறது அப்படின்னு கேட்குறான். அப்போது தத்தாத்திரேய சுவாமி விளக்கமாக சொல்கிறார், இது சரீரத்தை கீழே விடுறதில்ல, நான் இந்த சரீரம்ங்கிற அபிமானத்தை விட்டுடுறது தான் அப்படின்னு சொன்ன உடனே திருப்பியும் ராஜாவுக்கு சந்தேகம் வருது. அதுதான் எப்படி குருதேவா, அந்த இடம் தான் எனக்கு புரியலை அப்படின்னு கேட்குறார். இந்த சரீரம் நான்கிற அபிமானம் யாருக்கு எழுந்துக்கிறதுங்கிறத அந்த பார்வையை உள்ளுக்குள்ளே செலுத்தி பாரு. முதல்ல பூர்வ வாசனைகளால் மனசு குதிக்கும். நமக்கு எத்தனை மெமரிஸ் இருக்குது, அப்படி இருக்கும்போது மனசு குதிக்கும். அதை பதறாமல் பார்க்கணும். மெல்ல மெல்ல அப்படியே பார்த்துட்டே வந்தோன்னா அந்த அபியாசத்தினால நான்கிற எண்ணம் எங்கே தோன்றதோ அங்கே போய் இந்த நான்கிற உணர்வு ஆத்மாவில் போய் ஒடுங்கிறத நீ பார்ப்ப. இந்த சரீரம்தான் நான்கிறது வெறும் அழுத்தமான ஒரு எண்ணம் தான், ஒரு ஒரு ரொம்ப அழுத்தமான ஒரு தாட்டு தான் அது. அது தேகம் முழுக்க நமக்கு பரவி கிடக்கு. அது மேலே கவனத்தை திருப்ப மெல்ல மெல்ல அது பிறப்பிடத்துக்கே போய் நகர்றது. எப்படி பார்க்கறது, என்ன வழி அப்படின்னு நம்ம திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்தோம்னா அதுக்கு பிரயோஜனமே கிடையாது. எங்கேருந்து உதிக்கிறதுன்னு தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிடணும். இப்படி பார்க்கிற போது அது அந்த உள்ளுக்குள்ளே இருந்து இந்த முயற்சியும் அதுக்குண்டான உய நம்ம ஒரு கொஞ்சம் முயற்சி பண்ணினோன்னா உள்ளுக்குள்ளே இருந்தே உதவி கிடைக்கும். இப்போ நம்ம இந்த லௌகீகமாக உலகத்தில் நிறைய பொருளை தேடுறதுக்காக, பணம் காசு சம்பாதிக்கிறதுக்காக, பேர் புகழுக்காக நிறைய பேராசையோடையும் அவசரத்தோடையும் நம்ம அப்படியே ஓடிண்டே இருக்கோம். இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி விஷயம் கிடையாது உள்ள ஆத்ம விசாரங்கிறது. வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம், இந்த வெற்றிக்காக அகங்காரத்தை தான் கொழுத்து வளர வைக்கிறோம். ஆனால் இங்கே அகங்காரத்தை நாசமாக்கணும். உள்ளுக்குள்ளே போய் அந்த ஆத்மஸ்தானத்துக்கிட்ட போகணுன்னா முதல்ல அங் அகங்காரத்தை நாசம் பண்ணணும். யாராவது நம்மளை அவமானப்படுத்தினா உள்ளுக்குள்ள ஏற்படுற அந்த அவஸ்தைய யார் அங்கே வருத்தப்படுறா? அவமானம் தாங்காம யார் கோவப்படுறா? அவனை வெட்டுறேன், குத்துறேன், அவனை நாசமாகத்தான் போவான் அப்படின்னு ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே அரட்டுறது இல்லை, அந்த கணமே கொதிச்சு கொதிச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நான் அப்படிங்கிற அந்த உணர்வை பாரு. இப்படி பார்க்குற போது அது பிறப்பிடத்தை நோக்கி நகரும். இந்த நான்கிற அகங்காரம் இதுதான் அப்படிங்கிறதுக்காக இதை நான் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன். புத்தியால் புரிஞ்சிக்க முடியாது, அதை விட அந்த அனுபவத்தினால தான் ஒரு முதிர்ச்சி நம்மளை அப்படியே உள்ளுக்குள்ளே அழிச்சுன்னு போகும். இது எல்லாத்தையும் தத்தாஸ்ரீ தத்தாத்திரேய சுவாமி யது மகாராஜுக்கு ரொம்ப விளக்கமாக சொல்லி கொடுக்குறார். ஸ்ரீமத் பாகவதத்தில் வரக்கூடிய ரொம்ப அற்புதமான கதை இது. ஞானிகள் தான் இருக்கக்கூடிய நிலையை, அதாவது அந்த உலகம் பொய் பொய்யாத்தானே இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்கிறதே இல்லை. அதாவது இந்த உலகம் மாயை அப்படின்லாம் அவ ஒத்துக்கலை. நம்ம நம்ம நிலையிலேருந்து கீழே இறங்கி வந்துட்டோம் அப்படிங்கிறது தான் சொல்கிறா. இன்னொரு சம்பவம், ஒரு நாளைக்கு ஸ்ரீ ரமண பகவான்கிட்ட அன்பர் ஒருத்தர் நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து கேட்குறார், பகவான் இந்த உலகம் பொய்ங்கிறது தானே கருத்து அப்படின்னு கேட்குறார். அதுக்கு பகவான் வந்து ஒரு அதிசயமான ஒரு வினோதமான பதில் கொடுக்குறார். உலகம் உண்மைங்கிறது தான் அர்த்தம் அப்படிங்கிறார். அதை தொடர்ந்து பகவான் ஒரு சமஸ்கிருத ஸ்லோகத்தையும் சொல்லி விளக்கி சொல்றார். அதாவது என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்தை ஒரு அறிவீனத்தால் நம்ம மனசால பார்த்தோன்னாக்கா இது எல்லாமே பொய். அதே உலகத்தை அறிவு மூலமாக பிரம்மமாக பார்த்தோன்னா இது சத்தியம். ஞானிகள் எல்லாம் இந்த உலகத்தை பிரம்மமாவே பார்க்கறா. இப்போ இந்த பாடலை நம்ம கேட்குற ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் உபதேசமாகவே எடுத்துக்கணும். அதாவது ரமண பகவான் இதெல்லாம் நமக்கு ஆக்ஞையா கொடுத்ததாவே நம்ம எடுத்துக்கணும். அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த இது எல்லாமே அருணாச்சலேஸ்வரரோட வார்த்தைகள். நம்ம எண்ணத்தைய விட நம்ம நமக்கு எத்தனை தாட்ஸ் வருது, இதெல்லாம் விட கோடி மடங்கு இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் சக்தி உண்டு. இந்த பாடல்ல உள்ள ஓடாத, உறுதியா இரு அப்படின்னு நம்மளை பார்த்து, இந்த சாதகர்களை பார்த்து சொல்றதா நம்ம எடுத்துக்கணும். இதுல இருக்கிற ஒவ்வொரு பாடலும் ஒரு உபதேசம். பகவான் வந்து நிறைய உபதேசம் கொடுத்தாரா கொடுக்கலையா இதை பற்றினா கலங்க வேண்டாம். இந்த பாடல்கள் எல்லாமே அவர்கிட்ட இருந்தே வந்தது. நம்ம மனசு எப்பயுமே இந்த பா இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கேட்கும்போது ஒரு ஏக்கம் வரும்.
நமக்கு ஏன் ஒரு குருநாதர் வந்து இந்த மாதிரி உபதேசம் பண்ணலை, இல்லை நம்ம இந்த மாதிரி குருமார்கள் இருந்த காலத்தில் நம்ம ஏன் வாழலை, ரமணரை ஏன் நம்ம தரிசனம் பண்ணல, இப்படிலாம் நமக்கு வந்து உள்ளுக்குள்ள பலவிதமான எண்ணங்கள் வரும். இப்போது இங்கே இருக்கக்கூடியவா சில பேர் வந்து இந்த மாதிரி ஞானிகளை பார்த்துருக்கலாம். ஒருவேளை அவா மட்டும்தான் புண்ணிய ஆத்மாக்களா, நமக்கு எதுவுமே கிடைக்கலையே இந்த மாதிரி, இப்படிலாம் தோணும். இது கூட நம்மளுடைய அகங்காரம் பண்ணக்கூடிய வேலை தான். நான்கிற எண்ணம் இப்படி தான் அதுக்கு உபதேசமும் தரிசனமும் அந்த மோட்சமும் அது நினைக்கிறபடி கிடைக்குமா அப்படின்னு இன்னொரு ஒரு எண்ணத்தை உருவாக்கும். பார்த்தோன்னாக்கா மீராவோ கபீரோ இல்லை ஆண்டாளோ எல்லாரும் கிருஷ்ணனையும் ராமனையும் பார்த்ததில்லை. ஆனால் அவளுக்கு ஒரு குரு மூலமாவோ இல்லை அவளுக்கே தோன்றின பக்தி மூலமாவோ அவளுக்கு ஞானம் கிடைச்சிது. ஞானத்தை நாம் இப்படித்தான் அப்படின்னு வடிவமைச்சுட்டு மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு இருக்கோம். அது அப்படி இல்லை. நமக்கு உண்டான ஒரு குரு வேணும் அப்படின்னா அந்த கேள்வி வரும்போதே அதுக்கு அந்த ஆத்ம வஸ்துக்கு நம்மளை விட அந்த குரு எப்படி இருக்கணும், அவர் மனுஷ வடிவில் வந்தால் நமக்கு உச்சிதமா, இல்லை மந்திர சப்தம் போதுமா, இல்லை அருணாச்சல மலையே போதுமா, இல்லை இந்த மாதிரி பாசுரங்கள் அக்ஷரமணமாலை அப்படின்னு ஞானிகள் சொன்ன வார்த்தைகள் போதுமானதா அப்படிங்கிறத அதுதான் தீர்மானிக்கும். அதனால ஞானியர்களை தரிசனம் பண்ணுறத நம்ம எப்படி பார்க்குறோன்னாக்கா, நம்ம வெறும் ஞானிகளை ஒரு சரீரமாக தான் பார்க்குறோம். இல்லை ஞானம் பெறுதலை நம்ம ரொம்ப முக்கியமாக நினச்சோன்னாக்கா அந்த உள்ளே இருக்கிற அந்த சத்திய வஸ்துவே நமக்கு எப்படி வேணுங்கிறத தீர்மானிக்கும். எந்த மாதிரி குரு வந்தால் நமக்கு அந்த தரிசனம் கிடைக்குங்கிறது அதுக்கு தெரியும். நமக்கு ஆசைப்படுறோன்னா ஆசைப்படுறதோட நம்ம இந்த ஆசை இருக்குங்கிறதோடையே அந்த இடத்துலயே நின்னோன்னாக்கா உள்ளேருந்து அதுக்கிட்ட கேட்டோன்னாக்கா அதுவே வேலை செய்யும். அப்படி ஒரு குருவோட தரிசனம் வேணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல காத்திருக்கணும், பேஷன்ஸ் வேணும். அதனால அதையும் அதுவே காட்டி கொடுக்கும். அந்த ஆசை சின்னதாக இருக்கா இல்லை குரு வேணுங்கிறது ஒரு ஆத்ம தாகமாக இருக்காங்கிறத பொறுத்து இருக்கு. சரி, நாளைக்கு காலம்பரையே நமக்கு முன்னாடி நம்மளுடைய குரு வந்துட்டார் அப்படின்னா அவர் தான் ஞானம் பெற்ற குருங்கிறது எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? ஒருத்தர் ஞானம் பெற்றவருங்கிறத இன்னொரு ஞானம் பெற்றவர் தான் உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இப்போது கூட நம்ம வந்து கிரிவலம் வரும்போது ஒரு ஞானம் பெற்றவரை பார்க்கலாம். ஆனால் அவர் ஞானினோ அவர் தான் நம்மளோட குருங்கிறதோ எப்படி கண்டுபிடிக்கிறது? அதெல்லாம் நம்மளை மீறின விஷயம். அதனால தான் இங்கே இப்போது நமக்கு முன்னாடி ரமண பகவானோட இந்த பாடல் வரியான உறுதியாயிரு ஓடாதே அப்படிங்கிறதுலையே அவர் நிற்கிறார். சில சமயம் இந்த வரிகளே நம்மளை உள்முகமாக தள்ளி விட்டுடும். வெறும்னா இந்த வார்த்தைகளை மட்டும் உள்ளே வாங்கினா போதும். வேணும்னா இந்த வார்த்தைகளை உள்ளே வாங்கி அப்படியே அதை ஆராய்ச்சி பண்ணிகிட்டே போகலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்றுமே நடக்கலைன்னா சும்மா இருக்க வேண்டிதான். ஆனால் திருப்பி திருப்பி இந்த பாடலை ரமண பகவான் சொல்லியிருக்கார், அதனால் அதை நம்ம அப்படியே மருந்து மாதிரி உள்ளுக்குள்ளே போட்டுன்றணும். இது உள்ளே போய் வேலை செய்யும். பகவான் நம்மளோட மனசை மட்டும் இல்லை, அதை தாண்டி உள்ளுக்குள்ளே வேற இன்னொன்று கிட்ட பேசின்னு இருக்கார். அருணாச்சலன்ட்டே கேட்குறார், உன்னோட பரிபூரமா பரிபூரண ஏகான்ம சொரூபமாக மாத்திரம் நீ இதயத்தில் நன்கு விளங்குவாயாக அப்படின்னு வேண்டிக்கிறார். அடிக்கடி ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம் என்னன்னா, I am not talking with you, I am talking something within you அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவார். இந்த வரிகள் ரொம்ப முக்கியமானது. அதாவது ரமண பகவானோட உபதேசத்திலேயே முக்கியமானது என்னதுன்னா, நான் யாருங்கிற ஆத்ம விசாரம். அதை கொஞ்சம் விளக்கமாக பார்த்தோன்னாக்கா அவர் என்ன சொல்றாருன்னா, பிரம்மங்கிற அந்த சத்தியம் சுதந்திரமானது அப்படிங்கிறார். அது இதயத்தில் இருப்பா இருக்கவோ இல்லை எழுச்சியா எழவோ அதுக்கு எல்லா வல்லமையும் இருக்கு. அதுக்கு தான் தற்சுதந்திரம் அப்படின்னு பெயர். அந்த தற்சுதந்திரம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. உள்ள ஒரு பொருள் பொருளா அது இருக்கு இல்லையா, அதுக்கு சத் அப்படிங்கிற பெயர் உண்டு. இதுக்கு மாறாக இந்த தற்சுதந்திரத்தை எழுச்சியா எழு எழு எழுந்துக்கிறதுக்கு பிரயோகப்படுத்துறது இந்த கர்ம உற்பத்தி தான். அதாவது தான் ஆத்மாவுக்கு அந்நியமா இந்த அகண்ட ஏக நிலையை மறந்தவன் மாதிரி இருக்கும்போது தான் அந்த உணர்வு அந்த அது எழுச்சி ஆறுது. இப்படி நாம் இருக்கிற இந்த அகங்காரம் எழுச்சியுற்று ஒரு சரீரத்தை இறுக்கி பிடிச்சிக்கிற நிலைய இப்போ பகவான் நமக்கு உனக்கு நீ இருப்பதாக இருப்பதற்கு பரிபூரண சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை சொல்றார். நீ உன்னை நான் யாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற. அப்படி உன்னை நீ நீ உள்ளுக்குள்ள உன்னையே கேட்டு ஆத்ம விசாரம் பண்றத யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறார். ஞானிகள் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்றான்னா சத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த ஒருபோதும் சொல்ல மாட்டான். நம்ம தான் அது எப்படி அது எப்படி அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கோம். இந்த கேட்கறதுனால இந்த கேட்குறான் இல்லையா ஒருத்தன், அவனால தான் அது முடியாது. அவன் கேட்கறத நிறுத்திட்டு பகவான் சொன்ன மார்க்கத்தையோ இல்லை அந்த சொல்லையோ ஆழ்ந்து கேட்டாதான் அந்த நிலையை அடைய முடியும். அதனால தான் எல்லா கேள்விகளையும் கேட்டுட்ட அப்புறம் அந்த மனசோட வாயை மூடிடணும் அப்படிங்கிறா. உன்னையே மாற்றி அப்படிங்கிறதுக்கு வேத வேறொரு உதாரணமும் காட்டலாம். வேதாந்தத்தில் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு உதாரணம் என்னன்னா, கயிறே இருட்டில் பாம்பா தெரியறது அப்படிம்பா. தூரத்தில் இருக்கக்கூடிய இருட்டில் ஒரு கயிறு இருந்தால் அது பாம்பு மாதிரி தெரியறது. அதே கிட்ட போய் பார்த்தோன்னா அந்த க அது வெறும் கயிறு அப்படின்னு நம்ம ஏமாந்து போவோம். அதே மாதிரி தான் இந்த உலகங்கிற கயிறை பாம்பா பார்த்து நம்ம பயப்படுறோம். உண்மையிலே இந்த முழு உலகமும் பிரம்மமயம்தான். அது சரி, அந்த கயிறு எப்படி பாம்பா தெரிஞ்சது அப்படிங்கிறது தெரியுமா அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு சமயம் பகவான் வந்து ரமண பகவான் அது லோ லைட்ல இருக்கிறதுனால பாம்பு மாதிரி தெரியறது அப்படிங்கிறார். பிரகாசமான லைட் வந்துடுத்துன்னா கயிறுன்னு நாமளும் பயப்படாமல் இருப்போம் அப்படின்னு விளக்கமாக சொல்கிறார். இங்கே ரமண பகவான் வார்த்தையை ரொம்ப கவனமாக கவனிக்கணும். லோ லைட் அப்படிங்கிறது நம்மளோட ஆத்ம பிரகாச குறைவை சொல்கிறார், நம்ம விழிப்புணர்வோட நிலை. அப்படி ஆத்ம பிரகாசம் நமக்கு ரொம்ப பிரகாசமாக வரும்போது, நம்ம விழிப்புணர்வு கூடும்போது எல்லாமே பிரகாசமாக தெரியும். இந்த நான் யாருங்கிற நூலில் ஒரு இடத்துல ஜகம் தோன்றும் போது பிரம்மம் தோன்றாது, பிரம்மம் தோன்றும் போது ஜகம் தோன்றாது. அதாவது இந்த உலகம் நமக்கு தெரிகிற போது இந்த பிரம்மம் தெரியாது, இந்த பிரம்மம் தெரியும் போது இந்த உலகம் தெரியாது அப்படிங்கிறத அருணாச்சலா உன்கிட்ட இருந்து தான் எல்லாமே அருணாச்சலமய மயமாவே நான் இருக்கணும், உன்கிட்டயே இருக்கணும், உன்னை ஏமாற்றி நான் ஓடுற போதெல்லாம் என்னை பிடிச்சு ஓடாமல் உறுதியாக வச்சுக்கோ அப்படிங்கிற. ஏன் நாம் ஓடுறோம் அப்படின்னா பூர்வ வாசனையால் ஏதோ வேணும் வேணும்னு நிற்காம குருவோட வார்த்தையை உள்ள ஆழமாக வாங்கிக்காம இருக்கிறதுனால ஓடுறோம். கொஞ்சம் நின்னா போதும், குரு என்னதான் சொல்கிறார் அப்படின்னு கேட்டால் போதும், நின்றுடுவோம். அந்த இடத்துல நின்ன இடத்துல அதுவும் உங்களோட எப்போவும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த பாட்டை நன்னா உள்வாங்கிப்போ. உன்னையே மாற்றி ஓடாது உளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா.